ஹாய், வாங்க இன்றைக்கி நம்ம எடுத்துகிட்டு வந்த நீர்ப்பிரமி செடியை எப்படி நட்டு வைக்கலாங்கிற பார்க்கலாமா? எப்போயுமே செடி எடுத்துகிட்டு வர்றது பெருசில்லை, அதை பராமரித்து கரெக்டாக நம்ம தழுக்க வைக்கிறதுல தான் இருக்குது. எப்போயுமே அந்த செடியை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்ததும் ஒரு கப்பில் தண்ணி வச்சு உள்ளே போட்டுடணும். அப்போ தான் அந்த ஃப்ரெஷ்னஸ் சூப்பராக வரும். அதுக்கப்புறம் நமக்கு எப்போ ஃப்ரீ டைம் இருக்கோ நம்ம அப்போ எடுத்து நட்டு வச்சுக்கலாம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த தண்டுலலாம் நல்லா புது புது வேர்கள் வந்துருது. அந்த வேர் வந்து தண்டில், இது வந்து கட்டிங்ஸில் வளர்க்கக்கூடியது அப்படிங்கிறதுனால அந்த வேரோடு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இல்லை ஒரு சின்ன கட்டிங்ஸ் மாதிரி கூட கட் பண்ணி நம்ம எடுத்து நட்டு வச்சுக்கலாம். கீழே லைட்டாக அழுகி இருந்தால் அதை கட் பண்ணிவிட்டு கூட நீங்கள் நட்டு வைங்க, சூப்பராக வரும். வேறு இருந்தாலும் சரி இல்லைனாலும் நல்லா வளர்ந்து வரும். இப்போ நம்ம இதை நான் இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா தேங்காய் நார் கழிவை போட்டு நான் அது உள்ளே நட்டு வச்சுருக்கேன். எதுக்கு அப்படின்னா இந்த தேங்காய் நார் கழிவு வந்து நல்லா ஈரத்தன்மை பிடிச்சி வச்சுக்கும். நான் 2 டேஸ் ஆகும் கொண்டு போகிறதுக்கு. அதுக்குள்ளே அது நல்லா ஃப்ரெஷ் ஆகிறதுக்காக தண்ணி பதம் அதிகம் வேணுங்கிறதுக்காக தேங்காய் நார் கழிவு கொஞ்சோண்டு மண் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து டேரெக்டாக மண்ணில் நட்டு வைக்கிறதா இருந்தாலும் நீங்கள் மண்ணில் நட்டு வச்சுக்கலாம். இது நான் ஃப்ரெஷ் ஆனதுக்கப்புறம் தான் நான் அடுத்து.